Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
நாட்டின் முதலாவது உலகளாவிய வாகன கண்காட்சி. நாட்டின் முதலாவது உலகளாவிய வாகன கண்காட்சி புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் 2024 பிப்ரவரி 1 முதல் 3 நாட்கள் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி, நெடுஞ்சாலை ஓரங்களில் லாரி மற்றும் டாக்சி ஓட்டுநர்களுக்காக குடிநீர், உணவு, ஓய்வறை போன்ற பல்வேறு வசதிகளுடன் கூடிய 1000 ஓய்விடங்கள் ஒரு புதிய திட்டத்தின் கீழ் கட்டப்படும் என்று தெரிவித்தார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் 75 புதிய விமான நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார். நாட்டின் ஒருங்கிணைந்த போக்குவரத்து பிரதமரின் கதிசக்தி திட்டம் மூலம் மேம்படுத்தப்படும் என பிரதமர் மோடி நிகழ்வில் உரையாற்றினார்.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.